ரொம்ப நாள் கழிச்சு மீன் பிடிக்க வந்திருக்கோங்க இன்றைக்கி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மைதா மாவு வச்சு தான் மீன் பிடிக்க வந்திருக்கோம். பிடிக்கிற மீனை பார்த்தீங்கன்னா சுட்டு சாப்பிடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம் எவ்வளோ மீன் பிடிக்கலான்னு சொல்லிட்டு. கடிக்குமா என்னன்னு தெரில. நாங்களே ரொம்ப நாள் ஆச்சு. எவ்வளோ நாள் ஆச்சியா? ரெண்டு மாதம் இருக்கும்ல?
ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும்.
ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும் தூண்டி போட்டு. பாருங்க, இந்த இடத்துல தான் தூண்டி போடலான்னு வந்திருக்கோம். அப்புறம் இன்னும் மீனே பிடிக்கல, அதுக்குள்ளே நீ சிக்கத்தெல்லாம் வைக்கிற உள்ளார.
போட்டு வச்சா கிடைக்குது.
இப்போ எடுத்தோடனே மீனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே அந்த மைதா மைதா தானையா
மைதாவே தான். இப்போ பாருங்க நல்லா வரும்போது
பார்த்தீங்கன்னா பாருங்க. இதனால தான் நம்ம மைதா போடுறது. சத்து மாவும் மைதா மாவும் வச்சு தான் மீன் பிடிக்க போகிறோம். இதையும் கொட்டி விட்றியா? ரொம்ப தூரம் தள்ளி போடாதையா, பக்கத்துலேயே போடியா. ம் போதும்.
ஓகே.
இப்போ மாவு பிசை பார்த்தீங்கன்னா ஒரு பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும்.
மாவு பேசுகிறேன்.
மைதா மாவு இந்த பரோட்டாவுக்கு பிசைவோம்ல, அது மாதிரி பிசைஞ்சிட்டா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் மைதா மாவு போட்டுக்கியா, வெறும் சத்து மாவு மட்டும் போடாத, லைட்டாக மைதா மாவு போட்டுக்க. இந்தா போதும் பேச. கொஞ்சம் கிரிப்னஸுக்கு தான் மைதா மாவு போட்டுக்கிறது. நமக்கே சாப்பிடணும் போல இருக்கு.
வாசத்தை பாருங்க.
சத்து மாவெல்லாம் சாப்பிட்டு எப்பா சின்ன பிள்ளையா இருக்கும்போது புகை விடுறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நாலு முள்ளு கட்டி தாங்க மீன் பிடிக்க போகிறோம். ஒரு முள்ளில் தீனி வச்சுட்டு கீழே இருக்க மூணு முள்ளு வழியாக மீன் மாட்டிட்டு வரும்.
போ,
தீனி வைக்கிறத காமி. ம்
அவ்வளோதான் வைக்கணும்.
ம் தக்கையை கம்மி பண்ணி போடு, கம்மி பண்ணி போடு.
கம்மி பண்ணியா
ரொம்ப கம்மி பண்ண கொஞ்சம் ஏற்றியா. ம் போதும், தள்ளியே போடு.
ஜிலேபி
எல்லா மீனும் இப்போ தீனி போட்டதுக்கு எல்லாம் மேலே அங்கே பாருங்க வாய் எடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நமக்கு மீன் கடிக்குமான்னு தான் தெரியல. ஏன்னா நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ஆகுது. கடிக்குதியா என்னையா?
தனியாக போட்டிருக்கோம். இனிமேல் தானே வரும். கொஞ்சம் நவுந்துக்கிறேன் நான்.
எது குரங்கா? இந்த மாதிரி கொஞ்ச நேரம் கழிச்சு வரும். அதுங்க அட்டூழியம் வேறு தாங்காது. பார்த்தீங்கன்னா இந்த குரங்கு இங்கேருந்து பாருங்க, இங்கேருந்து ஜம்ப் பண்ணி டக்குன்னு இந்த தண்ணியில் குதிப்பாங்க. கொஞ்ச நேரத்தில் அவங்க ஆட்டம் ஆரம்பிச்சிடும். இவனா கடிக்குதா இல்லையா?
அடிக்குது.
கடிக்குது பாரு. இல்லையா? மொதல் மீன் பிடிப்பானா என்னையா நீனே? மொதல் மீன் பிடிப்பியா இவனு ஆசையாக இருக்கேன், மீன் பிடிக்கவே மாட்ற.
கெண்டை டக்குன்னுலாம் வாயிருக்கையா இந்த குஞ்சு அழகா.
சிலேப்பியா பாரியா, அங்கே பாரியா எவ்வளோ பெருசு. அங்கே பாருங்க எவ்வளோ பெரிய சிலேப்பியா வந்துருச்சு. சத்து மாவு போட்டதுக்கு அதுக்கும் அட்டுலையும் தாங்க முடியல. இதில் என்ன ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா டேங்க் கிளீனர் தான் அதிகமாக கடிக்குதுங்க. அவங்க தொல்லை தாங்க முடியல.
பிடிப்பானா மாட்டானா? அன்னைக்கு பதிமூணு கெண்டை பிடிச்சோம். கடைசியாக பிடிச்சோ பதிமூணு கெண்டை பிடிச்சோங்க இந்த இடத்துல. ரொம்ப பெருசுலாங்க நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லைங்க, எல்லாம் கால் கிலோ நூற்றம்பது கிராம் தாங்க. இல்லையா பார்த்தீங்கன்னா மொதல் மீனே கெளுத்தி மீன், அதுவும் வாயில் மாட்டல, மூணு முழுனால காமி வயிற்றுல எங்கேயோ மாட்டிட்டு வந்திருக்கு. இப்போ தான் வந்து மொதல் மீன் போட்டு பிடிச்சிருக்கோம். அடுத்து என்ன மீன் மாட்டுதுன்னு பார்ப்போம். அறுத்து சாப்பிட்றோன்னு சொன்னோன்னே மீன் கடிக்க மாட்டுதா? எப்பயும் சும்மா நார்மலாக வந்து மீன் பிடிப்போங்க. ஆனால் நீங்கள் வறுத்து சாப்பிட்லான்னு ஒரு ஐடியாவோட வந்தோம். இவ்வளோ பெரிய சிலேப்பிலாம் கா கரைக்கே வந்துருச்சு. இங்கே பாருங்க, கரைக்கிலே வந்து அவ்வளோ சிலேபி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க பாருங்க. எல்லாம் அந்த சத்து மாவை பார்த்த வேலை. ம் பார்த்தீங்கன்னா பாருங்க, சிலேபி மீன் மாட்டிக்கிச்சு பாருங்க. பரவாயில்ல, வறுக்கிறதுக்கு மொதல் மீன் ரெடி பண்ணியாச்சு. பாருங்க, இது ஒரு சின்ன சைஸ் தாங்க. பட் ஆனால் இதுவே வறுக்கிறதுக்கு நல்ல சைஸ் தான். மீனை காணும். ஆ இதுவே சின்ன சைஸ் தான், பட் இருக்குது வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த கச்சா எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மீன் சீக்கிரம் வந்து நொந்து போகாமல் இருக்கிறதுக்கும் சாகாமல் இருக்கிறதுக்கும் இந்த கச்சா.
சாவமாக இருக்கிறது
வெற்றிகரமாக வறுக்கிறதுக்கு மொதல் மீன் பிடிச்சிட்டான், ஜிலேபி.
ஜிலேபியா?
ஃபோன் பண்ணி மிளகாத்தூள் வாங்க சொல்ல வேண்டியதான். நம்ம பிடிக்க வந்தது கெண்டை மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம் இன்றைக்கி. கெண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாலாம் இல்லைங்க, எல்லாம் நூறு கிராம் நூற்றம்பது கிராம் சைஸ் தான் இருக்குது.
அதான் நல்லாயிருக்கும்.
அதுதான் முறுக்கு முறுக்குன்னு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு மீனை விட்டுட்டாங்க, ஒரு கெண்டை மீனை. பார்த்தீங்கன்னா வேறு செட்டு மாற்றி கட்டணும், அதுக்குள்ளே ஒரு கெண்டை மீனை விட்டுவிட்டான். நல்லா கொத்து. ஏன் இப்படி பண்ணுது? நேரம் ஒரு அரை மணி நேரம் ஆச்சுங்க. அரை மணி நேரம் கழிச்சு ஒரு ஒரு ஐம்பது கிராம் இருக்கும் போல். ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு எழுபது கிராம் இருக்கும் சிலேபி. நல்ல சிலேபி தான், ஆந்திரா சிலேபி மாட்டியிருக்கு. இது இருக்குது. என்ன மீன் அது?
சாம்பிள்
வந்துட்டாங்களா? என்னடா இன்னும் பொழுது போலேன்னு பார்த்தேன், வந்துட்டாங்க.
நல்ல மாட்டு.
நல்ல மாட்டாயோ, அது மீனாயா? அது நல்ல மாட்டான். ஏதோ சிலேபி கிலேபி மாட்டிட்டு வந்தால் கூட பரவாயில்ல, இதுக்கு வந்தாலே அடுத்த மீனை கடிக்க கூடாது. நாங்கள் தூண்டி போட்டே கிட்டத்தட்ட அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. முக்கால் மணி நேரத்தில் ஒரு ரெண்டு சிலேபி பிடிச்சிருக்கோம், அவ்வளோதான். ரெண்டு தூண்டி போட்டு வச்சுருக்கோம். வறுத்து சாப்பிடணும் ஒரு ஆசையோடு வந்தோம்.
வாவ், கெண்டை.
கெண்டாங்க பாருங்க.
ஏய் பார்த்தீங்களா, பஞ்சலை பொடி, பஞ்சலை பொடி. ஏ மேல் முள்ள மாட்டிட்டு வந்திருக்கியா? உனக்கு என்ன? அங்கே ஒரு அங்கே ஒரு சிலேபி இதையும் போட. பரவாயில்லைங்க, ஏதோ ஒரு கொ குழம்புக்குள்ள ஒரு வறுவலுக்கு ஒரு மூணு மீன் பிடிச்சாச்சு. ஆ நாங்கள் எதிர்பார்த்து வந்த மீனை காணோம்.
இதுவும் கெண்டை தான், ஆனால் பஞ்சில் கெண்டை.
பஞ்சலை கண்டை விடு, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருவாங்க. வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவ்வளோதான். என்ன ஒன்று, இந்த டேங்க் கிளீனர் தொல்லை தாங்க முடியல. இந்த குரங்கு தொல்லையும் இப்போ தாங்க முடியாது. இப்போ இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா அங்கேயிருந்து வந்துட்டு நம்ம மாவெல்லாம் எடுத்துகிட்டு போயிருங்க. போன டைம் வந்துட்டு என்ன நினச்சி ப்ரெட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம் மீன் பிடிக்கிறதுக்காக.
தூக்கிட்டு ஒரே ஓட்டம்.
வண்டியில் வச்சிருந்த ப்ரெட்டை தூக்கிட்டு போயிட்டாங்க. திரும்பி ப்ரெட்டு வாங்கிட்டு வந்து பிடிச்சோம். அப்புறம் இங்கேருந்து கடைக்கு கடைக்கு போகணுன்னா கூட அஞ்சு கிலோமீட்ரு போகணுங்க.
இங்கிட்ட அஞ்சு கிலோமீட்ரு ஆறு போகணும்.
பாருங்க, இந்த காட்டுக்குள்ளே எங்கேருந்து கடையை தேடுறது, அஞ்சு கிலோமீட்ரு போகணும். இப்போ இதே நாங்கள் பார்த்து பார்த்தா வச்சுருக்கோம் இந்த சத்துமாவே, எப்படா வந்து தூக்கிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, இப்போ தான் கடிக்க ஆரம்பிக்கிறாங்க. வெயிலும் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? பாருங்க, அடுத்த சிலேபி பிடிச்சிட்டான். கூட்டம் வந்துருச்சு போல். சிலேபி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டமாக தாங்க இருக்கும். இதுக்கு பிடிக்கிறத விட உங்களுக்கு புழுவுக்கு தான் டக்கு டக்குன்னு மாட்டோம். இப்போ உங்களுக்கு மே மாதம்னால அவங்களுக்கு சாப்பிட வேறு ஃபுட்டு இல்லை, அதனால நாங்கள் போடுறதெல்லாம் தின்னுட்டு இருக்காங்க. போடு போடு, போட்டு விடு போட்டு விடு. கயிறு அறுந்து போச்சா? நீ பாட்டுக்கு இருக்கிற மீன்லாம் விட்டுறாத.
ஒரு
இது என்ன பின்னாடி சொல சொல்லுங்குது இல்லையா? அட மேலே மாட்டிட்டாங்க. சோலி முடிஞ்சு போச்சு.
அதுக்கு அரை மணி நேரம் ஆகுமே.
இன்னைக்குன்னு பார்த்து முள்ளு வேற எடுத்து வரல, அந்த இதுதான் வச்சு பிடிச்சாகணும். அடுத்த டேங்கர் ஒன்று மாட்டிக்கிச்சு. இப்போதான் அவனை பிடிச்சி மேலே ஏற்றி போட்டோம். பாருங்க என்ன கடன் கிடக்குது பாருங்க, இழுக்க முடியல கிடந்து குச்சே வளையுதுங்க பாருங்க. இப்போ கத்தி என்ன பிரயோஜனம்? அதை கடிக்கிறதுக்கு முன்னாடி கத்தி இருக்கணுமே. அரை கிலோ இருக்கும் போலயா. நானும் பெரிய கண்டை நினச்சி மகள் வாங்க இழுத்துட்டு இருக்கோங்க. நம்ம நாட்டு மீனை பெருக்கே விட மாட்டேங்குது. இந்த அடுத்து ஒருத்த மாட்டிட்டாங்க. சொன்ன மாதிரியே வரிசையா உனக்காவது சிலேபி மாட்டுதியா? இங்கே பாரியா, இங்க பாரு, அதுக்கு மேலே சைஸுங்க இது. இங்கே பாருங்க, அதோட பெரிய சைஸ் இது.
உன்னை அதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் போது.
யோ என்ன நீ வேறு விளையாண்டுட்டு இருக்க? மீன் பிடிக்க வந்தா. இதோட பதினோராவது டேங்க் கிளீனர். ஒன்று ஒன்று சின்ன சைஸ்லாம் இல்லை, அங்கே பாருங்க, எல்லாம் பெரிய பெரிய சைஸ் தான். இன்னைக்கு இருக்காது போல். என்ன ஒரு முந்நூறு கிராம் கிட்ட மீன் பிடிச்சிருக்கோம், அவ்வளோதான். இந்த இடத்துல இருந்து வேறு இடத்துக்கு கிளம்பி வச்சுங்க, அவ்வளோதாங்க. ஏன்னா வெயில் ஏறி போச்சு. கட் பண்ணிக்கோ.
ம்.
ம் இங்கே பிடிச்ச மீன் இதுதாங்க. இதுதான் இங்கே பிடிச்ச மீன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெறும் டேங்க் கிளீனர் தான் கடிக்குது. வெயிலும் அதிகமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கிளம்பியாச்சு. நியூஸ் பாட்டு பாருங்க, பார்க்க செம்மையாக தான் இருக்கு. ஆனால் மீன் கடிக்குமா தெரியல. இது வரைக்கும் இங்கே போட்டதே இல்லை. இவன் தான் கூட்டு வந்திருக்கான். சரின்னு வந்திருக்கோம்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை.
நம்பிக்கை தான் வாழ்க்கையாம். டேங்க் கிளீனர் தான் கிடைக்கும். பார்க்கலாம் வாங்க. கழிச்சுங்க. காலைல பத்து மணிக்கு வந்தோம். மதியானம் மூணு மணிக்கு ஒரு என்ன மாட்டிருக்க பாருங்க. சைஸை பாருங்க.
ஒரு இரநூறு கிராம் வரும்.
ஆமாம், இது ஏற்கனவே ஒரு ஒரு கிலோ ஒரு கெண்டை பிச்சுக்கிட்டு போயிருச்சு.
நூறு கிராம்.
வெயில் தான் தாக்க முடியல. பரவாயில்ல போடு கச்சால. சிலேபி பிடிச்சாச்சுங்க ஒரு கிலோவுக்கு பாருங்க. சிலேபி ஒரு கிலோ கிட்ட பிடிச்சாச்சு. ஆ நான் நினச்சி அந்த கெண்டை தான் மாட்டலை. பரவாயில்ல.
ஒரு கிலோ சைஸ் கெண்டை போயிடுச்சு.
ம் போயிடுச்சு, மாட்டி போயிடுச்சு. வறுவலுக்கு மீன் இருக்குங்க, பரவாயில்ல. இதை வறுவலுக்கோ இதை சுடுறதுக்கோ மீன் இருக்குது. அதுக்குள்ளே நாங்கள் வறுவல் ஆயிரும் போல.
அப்பா, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்க்கலாமா?
அடுத்ததை பார்ப்போம்.
டேங்க் கிளீனர் தான் காலையிலேருந்து ஒரு காலையிலே ஒரு இருபது பிடிச்சிட்டோம். அப்புறம் இந்த இடத்த விட்டு தாண்டி வேறு இடத்துக்கு போனோம். வேறு இடத்துலையும் செட் ஆகலைன்னு சொல்லிட்டு திரும்பி இந்த இடத்துக்கே வந்தாச்சு. இன்றைக்கி பிடிச்ச மீன் ஒரு ரெண்டு மூணு கிலோ இருக்கும். ஒரு நாலு கெண்டை கிடக்கு. லேப்பி இதே மாதிரி கெண்டை தான் இன்றைக்கி பிடிச்சதெல்லாம். இப்படி தலைகீழாக கட்டு, இப்படி கட்டியா வெரட்டி. ம் பாருங்க, இந்த மாதிரி கெண்டை தான் ஒரு நாலு கெண்டை பிடிச்சோம். மிச்சம்லாம் சிலேப்பி தான். ஒரு வழியாக இன்னைக்கு கிளம்பியாச்சுங்க. பிடிச்சிட்டு பாருங்க, மீன் பிடிச்சது ஒரு டேங்க் கிளீனர் தான் ஒரு முப்பது நாற்பது பிடிச்சிருக்கோம். ஏன் டேங்க் கிளீனர் தான் தூக்கி போட்டா. பார்த்தீங்கன்னா மணி ஆறாவது பாருங்க, இருட்டி போயிடுச்சு. அதான் கிளம்பியாச்சு. ஆ மீன் எனக்கு கடிச்சிட்டு தான் இருக்குது. டேங்க் கிளீனர் டேங்கராக கடிக்குது.
வெறும் டேங்கராக கிடைக்கும்.
பரவாயில்ல, மீன் பிடிச்சாச்சு. ஒரு ரெண்டு மூணு கிலோ பிடிச்சிருக்கோம். ரெண்டரை கிலோ பிடிச்சிருப்போமா? ம் ஒரு நாலு கெண்டை, மிச்சம்லாம் ஸ்லேப்பி தான் பிடிச்சிருக்கோம். வறுக்க முடியுமான்னு தெரில. வறுக்க முடிஞ்சால் வீடியோ போடுறேன், இல்லைன்னா அடுத்த வீடியோவில் வறுத்து போடுறேன். இதை கொண்டு க்ளீன் பண்ணுறதுக்கே எப்படி இருந்தாலும் எட்டு மணி ஆகிடும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, பாய் பாய்.